வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி மழைக்கால குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். மழைக்காலம்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது கொடை தான். நம்ம எங்கேயாவது வெளியே போனோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கொடை தேவைப்படும். அதுக்கப்புறமா நமக்கு ரொம்ப முக்கியமான தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா மெழுகுவர்த்தி. இது ரெண்டுமே எல்லார் வீட்லேயும் கட்டாயம் இருக்கும். ஆனால் மழைக்காலத்தில் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் நம்ம மறந்துடுவோம். அது வந்து டக்குன்னு ஞாபகத்துக்கு வராது. அந்த மாதிரியான ஒரு நாலு விஷயங்கள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னென்ன குறிப்புகள்னு பார்க்கலாம் வாங்க. முதல் குறிப்பு, நம்ம மெழுகுவர்த்தியெல்லாம் ஏற்றி வைக்கணும் அப்படின்னா ஒரு பிளேட் வச்சு ஏற்றி வைப்போம். அதை ஏற்றி வைக்கும்பொழுது அப்படியே நிற்க வைக்காமல் நம்ம எரிய வச்சு அது கொஞ்சம் உருக வச்சு அதுக்கப்புறமா அதில் அப்படியே ஒட்டி விட்டுருவோம். அப்போ தான் வந்து கீழே விழாமல் அப்படியே எரியும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஒரு கி ஒரு தட்டு வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு கிண்ணம் வச்சுக்கோங்க. அதில் அதே மாதிரி ஏற்றி வச்சுட்டு அந்த கிண்ணத்தில் கொஞ்சமாக ஒரு பாதி அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டிங்க அப்படின்னா மெழுகுவர்த்தி வந்து நீண்ட நேரம் வந்து பொறுமையாக எரியும். சீக்கிரம் வேஸ்ட் ஆகவே ஆகாது, உருகி போகவே போகாது. இதே நீங்கள் அப்படியே ஏற்றி வச்சிங்கன்னா சீக்கிரமாக உருகிடும், அடுத்து மெழுகுவர்த்தி வைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சு பாருங்கள், ரொம்ப நேரத்துக்கு பிரகாசமாக எரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த குறிப்பு, மழை காலத்தில் இந்த தீப்பெட்டி தொல்லை ரொம்பவே எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒன்று. அதாவது என்னென்னா எல்லா தீப்பெட்டிகளுமே வந்து நமத்து போயிருக்கும். அந்த மாதிரி நமத்து போயிருந்தால் நம்ம வெயில் வந்தால் வெயிலில் காய வைப்போம், இல்லைன்னா வந்து தவால சூடாக இருக்கிற தவால போட்டு எடுத்துப்போம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம அந்த தீப்பெட்டிக்குள்ளவே வைக்கிறதுனால தான் இந்த மாதிரி நம்ம நமத்து போயிடுது தீக்குச்சி எல்லாமே. அதுக்கு பதிலாக ஒரு வேஸ்ட்டான ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. நல்லா ஏர்டைட்டாக இருக்கிற ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டு அதில் இந்த தீக்குச்சிகள்லாம் போட்டுக்கோங்க. அந்த பாக்ஸோட மூடியில் ரெண்டு செல்லோ டேப் ஒட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த தீப்பெட்டியில் இருக்கிற மருந்து இருக்குது பாருங்கள், அதை கட் பண்ணி எடுத்துட்டு அந்த செல்லோ டேப்பில் ஒட்டி வச்சுட்டு இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒட்டி வச்சதுக்கு அப்புறமா நமக்கு எப்போ தேவைப்படுதோ எடுத்து இந்த மாதிரி ஏற்றிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் நமத்து போகவும் போகாது. இந்த மாதிரி ஏர்டைட் பாக்ஸில் வைக்கிறதுனால தீக்குச்சி எதுவுமே நமத்து போகாது. ஆனால் அதே மேட்ச் பாக்ஸ் அந்த பெட்டியோடு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நமத்து போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த குறிப்பு, மழைக்காலத்தில் எல்லோரும் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா கப்போர்ட்லாம் வந்து திறக்கும் பொழுது ஒரு மாதிரி ஈர ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஈர ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி கெட்ட வாடையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேட் ஸ்மெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த டிப்பை ஃபாலோ பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு சாக் பீஸ் தான் நான் ஒரு நூலில் கட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் நூலில் கட்டாமல் கூட எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த விஷயத்த சொல்லிடுறேன். நான் எதுக்காக நூலில் கட்டி எடுத்து வச்சுருக்கேன்னா, இங்கே கட்டுறதுக்கு தகுந்த மாதிரி ஹேங்கர்ஸ் இருக்குது, அதனால் வந்து அதில் நான் கட்டி தொங்க விட்டுக்கிறேன். இந்த சாக் பீஸை இப்படி கட்டி தொங்க விடுறதுனால அந்த உள்ளே இருக்கிற அந்த கபோர்டில் வர கெட்ட ஸ்மெல்லு, அந்த ஈர ஸ்மெல்லு இதெல்லாம் வந்து எடுத்துரும். அப்படி உங்களுக்கு கட்டி தொங்க விடுறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா இந்த சாக் பீஸாக அப்படியே பொடிச்சுக்கோங்க. பொடிச்சிட்டு ஒரு சின்னதாக பிளாஸ்டிக் கப்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கப்பில் போட்டுட்டு நீங்கள் அப்படியே ஓப்பன்லேயே வந்து வச்சுருங்க. அப்போது வந்து பொடிச்சு போட்டுக்கோங்க. அப்படியே வைக்கிறத விட பொடிச்சு போட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த கப்பில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஈர ஸ்மெல், கெட்ட ஸ்மெல் இதெல்லாம் வந்து மழை காலத்தில் கண்டிப்பாக வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த குறிப்பு, மழை காலத்தில் எல்லோரும் சந்திக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை இந்த ஷூ பிரச்சனை தான். அதாவது ஈரம் ஆகிடும், மழையில் வந்து நனைஞ்சு ஈரம் ஆகிடும், இல்லைன்னா வழியெல்லாம் தண்ணியாக இருக்கும், அந்த தண்ணியில் நடந்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் வண்டியிலேயே போனால் கூட ஈரம் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அது வந்து ஈரம் ஆனாலுமே ஷூ வந்து பிஞ்சிட்டு வரக்கூடாது அப்படின்னா, ஷூக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது, உள்ளே தண்ணி போகக்கூடாது அப்படின்னா அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. இந்த மாதிரி தையல் போடுற இடம் இருக்குது இல்லைங்களா ஷூவில், அது நீங்கள் வந்து குழந்தைங்க ஷூ போட்டுட்டு போனாலும் சரி, இல்லை வேலைக்கு போகிற ஆண்கள் ஷூ போட்டுட்டு போனாலும் சரி, இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு கேண்டில் எடுத்துக்கோங்க. கேண்டில் எடுத்துகிட்டு அந்த தையல் போடுற இடத்துல கேப்பில் வந்து நல்லா அந்த வேக்ஸ் கோட்டிங் மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு இது வந்து பாலிஷ் போடுறதுக்கு முன்னாடி தான் பண்ணணும். நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே பாலிஷ் போட்டுடுங்க. ஸோ அந்த வேக்ஸ் கோட்டிங் இருக்கிறதுனால தண்ணி வந்து உள்ளே போகாது, அந்த தையலும் வந்து பிரிஞ்சுக்கிட்டு வராது. ஒட்டி இருந்தாலும் ஷூ வந்து ஒட்டி வச்சுருந்தா கம் போட்டு கூட ஒட்டி வைப்பாங்க. அந்த மாதிரி கம் போட்டு ஒட்டி இருந்தாலுமே அந்த கம்முமே வந்து வராது. ஈரம் பட்டால் தான் அந்த கம் வந்து கழண்டு வரும், ஈரம் படலைன்னா வரவே வராது. அதனால் வேக்ஸ் கோட்டிங் இருந்தது அப்படின்னா ஈரம் படுறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.